வணக்கம். நீண்ட நாளுக்கு பிறகு இன்று வந்து நான் வந்திருக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஓட்டம் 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 எந்நேரமும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. எதுக்கு? ஒரே ஒரு இதுக்கு தான், காசு சம்பாதிக்கிறதுக்கு. அப்ப இந்த காசு சம்பாதிக்கும் பொழுது நம்மக்கிட்ட வந்து நமக்கு ரெண்டு ஆஸ்பெக்ட் வந்து லைஃப்ல வருது. ஒன்று, லக்ஷ்மி தேவி வந்து நம்மளை வந்து பிளஸ் பண்றாங்க. அப்ப தீபாவளி இங்க வரும் பொழுது லக்ஷ்மி தேவிக்கும் தீபாவளிக்கும் ரொம்ப நெருக்கமான உறவு உண்டு. அது இன்னொரு நாள்ல வந்து டீட்டெயிலாக அது வந்து இது எதனால லக்ஷ்மி தேவிக்கும் தீபாவளிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒருவருடைய நல்ல நேரத்தை கணிப்பது என்பது அவருடைய ஃபினான்ஷியல் prosperity கொடுக்கக்கூடிய காலம். அதுதான் அவருக்கு வந்து கனிவை கொடுக்கக்கூடிய காலம். எப்போ வந்து ஒருத்த மனிதனுக்கு வந்து பணம் வருகிறதோ அந்த பணம் வருகின்ற காலம்தான் அவருக்கு வந்து பொற்காலமாக காணப்படும். அந்த டைமை எப்படி வந்து ஜோதிடர்கள் அனலைஸ் பண்ண போறாங்க அப்படின்னா, அது நார்மல் தசையில கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் தசை வந்து கண்டுபிடித்தால் மட்டுமே அந்த தசையின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான நேரங்கள் நல்ல நேரங்கள் என்பதையும் கரெக்டாக புரிந்து கொண்டு அந்த பர்டிகுலர் காலம் வரும் வரும் பொழுதுல வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் பிளானிங்கை வந்து கரெக்டான ஆள்கிட்ட கொடுத்து ஃபினான்ஷியல் பிளானிங்கை வந்து என்ஹான்ஸ் பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பண வரவு பொழுது அசால்ட்டாக இனி மறுபடியும் வரும், நம்ம பிற்காலத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னா சில ஜாதகத்தில் வரவே வராது. அந்த டைம் வந்து கரெக்டாக இப்போ ஒருத்தருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பதினொன்று வந்து பொற்காலம்னு கொடுத்துட்டு வச்சுங்க. அந்த நாலு வருட காலம் உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நாணயமும் அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லக்ஷ்மி தேவியுடைய அல்டிமேட் prosperity கொடுக்கக்கூடிய காலம். அந்த காலத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீர்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதே போல நல்ல காலங்களில் வரும் பொழுது அந்த லக்ஷ்மி தேவி அவளுக்கான அந்த பிளெஸ்ஸிங்கை வந்து சாட்டில் வந்து கொடுக்குறா இல்லையா, அப்போ வந்து அந்த டைமை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி கொண்டு அதை வந்து செம்மைப்படுத்த வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, இந்த தொழில் ரீதியாகவும் இந்த சம் பணம் சம்மந்தப்படுகிறதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சம்மந்தப்படுது. அப்போ ஒருவருக்கு வந்து பவரும் அத்தாரிட்டி தேவைப்படுது லைஃப்ல. அப்போ ஒரே பொசிஷன்ல இருந்தாலும் பண வரவு என்பது ஸ்டாட் ஸ்டாட்டிக்காகத்தான் இருக்கு. சிலருக்கு வந்து ப பண வரவு என்பது லிங்க்டு வித் ப்ரமோஷன், வேற ஜாப் சேஞ்சு, இந்த மாதிரியான காலகட்டத்திலையும் இது வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த ரெண்டுமே வந்து ஜாதகத்தில் செப்பரேட்டாக கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டுபிடிக்க முடியும். ஒருவருக்கு எப்பொழுது மிக அதிகமான அதிகாரம் கொடுக்கப்படும். அந்த அதிகாரம் வரும் பொழுது அந்த அதிகாரத்திற்கு தேவையான பணவரவும் வர வேண்டும் அல்லவா? அப்படிதான் வந்து அதிகாரமும் பணவரவும் ரெண்டுமே வந்து கம்பைன் பண்ணி வரும். சிலருக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் லக்ஷ்மி தேவி வந்து கான்ஸ்டன்டா இன்கம் கொடுத்துட்டு இருக்காருனாலும் welcome தான். நல்ல பொருள் வருவாய் இருக்கு, நமக்கு எதுக்கு ப்ரமோஷன், நமக்கு ஒரு ஜாப் கிடைச்சிருக்கு, அது ஸ்டேபிளா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கு இன்கம்னு வச்சுங்க. அப்போ அது வருது. சிலருக்கு அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பே இல்லை, லக்ஷ்மி தேவி வரவில்லை அப்படின்னா அப்பதான் வந்து பிரச்சனைகளுக்கெல்லாம் மூலதாரமாக இருக்கிறது. சிலருக்கு வந்து சில சைல்டுஹுட்லேயே வந்து போயிருக்கும். அப்ப இதை வந்து இந்த நார்மல் தசா சிஸ்டம் மூலியமாக ஜோதிடர்கள் கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. ஆகவேதான் இந்த ஸ்பெஷல் தசா சிஸ்டம் மூலியமாக மட்டுமே இந்த இதை வந்து எப்படி கண்டுபிடிப்பது என்பதை கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு ஸ்பெஷல் லக்னா இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிறது. லக்னம் என்பது ஒரே ஒரு லக்னம் மட்டுமா ஜாதகத்தில் அப்படின்னா இல்லை. ஸ்பெஷல் லக்னங்கள் என்பது மிகவும் இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய லக்னங்களாகும். அந்த லக்னங்களை வைத்துத்தான் ஒருவருக்கு எந்த மாதிரியான ராசி டைம்ல எந்த மாதிரியான இன்கம் வருகிறது, எந்த பிளானட் வந்து அந்த இன்கத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது, அவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா சம்பந்தம் இருக்கிறது. ஒவ்வொரு கிரகங்களும் இன்னொரு கிரகங்களும் கூடி நல்ல சம்பந்தத்தில் இருந்தால் மட்டுமே அது கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. இல்லைன்னா உங்களுக்கு எடுத்துட்டு தான் போவது. அப்போ அதை எல்லாத்தையும் பார்ப்பது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த வீடியோவை பார்த்த நபர்கள் தங்களுடைய ஜாதகத்தை நம்மளுடைய இதில் வந்து கொடுங்க. ஒரு மூணு ஜாதகத்தை வந்து நான் சாம்பிளாக எடுத்துட்டு அவங்களுடைய பண வரவு எப்போ வந்திருக்கும், அத்தாரிட்டி அவங்களுக்கு எப்போ வந்து அந்த அத்தாரிட்டி வந்திருக்கும், லைஃப்பில் பவர் அண்ட் அத்தாரிட்டி எப்போ கொடுக்கப்படும், எந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் எந்த கிரகங்கள் அதற்கான வாய்ப்புகளை அவருக்கு தந்திருக்கக்கூடும், அந்த காலங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தாண்டி போய்விட்டதா, அது இந்த காலங்களில் நீங்கள் என்ன செய்தீர்கள், ஃபினான்ஷியல் பிளானிங்கில் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க வேண்டும். இப்போ ஃபினான்ஷியல் பிளானிங்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபினான்ஷியல் பிளானிங் என்பது ஒவ்வொரு ஒவ்வொருவரும் அதில் வந்து தேர் தேர்ந்தெடுத்த ஆளாக இருக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு சில பேர் வந்து ஃபினான்ஷியல், இப்போ நான் வந்து சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர்னு வச்சுங்களேன். இப்போ எங்கிட்ட வந்து உங்களுடைய அந்த கரெக்டான டைமில் கொண்டு வந்து என்னுடைய தேவைகள் இது, இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை முறை இருக்கிறது, இதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வந்து இன்கம் வந்து எனக்கு இந்த டைமில் வந்து கொஞ்சம் சேமிப்பை வளப்படுத்தி கொடுங்கள் அப்படின்னா நம்மளால் பண்ணி கொடுக்க முடியும். அந்த டைமை வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணி கொள்ளுங்கள். அந்த டைமை வந்து காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளுங்க மாதிரி தான் அந்த பீரியடு. அந்த பீரியடை விட்டுட்டு மறுபடியும் வந்து பணம் வரும் வரும் வரும்னு உட்காந்துருந்தீங்கன்னா வராது. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒரு பர்டிகுலர் கால அமைப்பில் லக்ஷ்மி தேவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிலருக்கு கண்டினியூஸாக லக்ஷ்மி தேவி கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் யோகம் பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோ சீரீஸில் எப்படி வந்து இந்த லக்ஷ்மி தேவி வருகிறாள், அது எப்படி நம்மளுடைய ஜாதகத்தில் கண்டுபிடிப்பது, எந்த மாதிரியான கிரகங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது, எந்த மாதிரியான கிரகங்கள் நம்மளுடைய காசை எடுத்து கொண்டு போகக்கூடிய வல்லமை பெற்றது என்பதையெல்லாம் பார்த்தால் மட்டுமே எந்த கிரகங்கள் வரு வரக்கூடிய காலங்களில் நமக்கு இன்கம் வரும், எந்த கிரகங்கள் வரக்கூடிய காலங்களில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பதையெல்லாம் பார்க்க முடியும் நம்மளால். அதை தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் அதை பார்க்கலாம். இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்த நபர்கள் நம்மளுடைய வீடியோ கமெண்ட்ல வந்து தன்னுடைய பிறந்த தேதி, பிறந்த டைம், பிறந்த ஊர், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து பதிவு பண்ணுங்க. ஒரு மூன்று ஜாதகங்களை நான் சொன்ன மாதிரி இந்த பதிவுக்கு அப்புறம் வந்து நான் அனலைஸ் பண்ணி அடுத்த வீடியோவில் அது எப்படிங்கிறதையும் புரிய வைக்கிறேன். நீங்கள் வந்து அதை கேட்ட பிறகு அந்த மூன்று பேரும் தங்களுடைய லைஃப்பில் அந்த பர்டிகுலர் டைமில் வந்ததா, அந்த பீரியட் வந்ததா, எப்படிப்பட்ட இன்கம் வந்தது, அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணீங்க என்பதையும் குறிப்பிட வேண்டும். அப்போ தான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகும் இல்லையா? அப்போ தான் எல்லாருக்கும் வந்து ஒரு டீட்டெயிலாக வந்து எல்லாருக்குமே ஒரு வீடியோங்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதை புரிந்து கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம வந்து வாஸ்து ரிலேட்டடாகவும் நம்ம நிறைய பார்க்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து தன்னுடைய வீடு அமைப்பு எப்படிப்பட்ட வீடு அமைப்பாக இருந்தால் அது வாஸ்துக்கு அவருக்கு ரிலேட்டடாக ஃபினான்ஷியல் வெல் ஃபினான்ஷியல் prosperity யும் மன அமைதியும் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது என்பதையும் பார்க்கலாம். சரியா? இதையெல்லாம் பார்த்து நம்ம இது பண்ணலாம். So stay tuned. இனி வரக்கூடிய இதில் வந்து நம்ம நிறைய இந்த மாதிரி வீடியோஸை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.